முதல்ல என்னடா வள்ளுவன் வச்சுருக்காரு அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி அப்படின்ட்டு. ஆமாம், ஆன்மீகத்தில் இருந்தால் தான் அந்த மாதிரி தலைப்பு வைக்கிறதுக்கு ஒரு தைரியம் வரும். என்ன வள்ளுவன் இப்போ ஜாதி பேர்லேயே அந்த இன்லாம் இருக்கக்கூடாது, இரு இரு வைக்க சொல்கிறாங்க. இப்போ ஜாதிகளுக்கே இருன்னு சொல்லும்போது நம்ம வள்ளுவர்னு வைக்கணும். அப்படி வள்ளுவன் வச்சுட்டோம். ஆனால் கீழே போட்டார் ஒரு இவன் வன்முறையாளன் தானே. ஆமாம், வள்ளுவர் கையில் உள்ள எழுத்தாணியை எடுத்துட்டு கத்தியை கொடுத்துட்டாரு. இப்போ உள்ள சூழ்நிலை திருவள்ளுவர் இருந்திருந்தால் அவர் கத்தி எடுத்திருப்பார். ஏன்னா அவ்வளோ அநியாயம், அவ்வளோ அக்கிரமம், எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை கற்பழிப்பு. இவங்கெல்லாம் எழுதி திருத்த முடியாது, குத்தி தான் திருத்தம்னு அவர் கத்தி எடுத்திருப்பார். அதனால் ஒரு வகையில் வரவேற்கணும். சில வருஷத்துக்கு முன்னாடி இப்போ பார்த்தா நீங்கள் வள்ளுவன் ஃபஸ்ட்டு டைட்டில் வச்சு உங்களுக்கு பாராட்டுறேன் முதல்ல. ஏன்னா அதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஏன்னா இப்போ யூத்துக்கு ஏற்ற மாதிரி, இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த ட்ரெண்டு அப்படின்ட்டு நீ எதே ஒன்று வாந்தி எடுக்காமல் வள்ளுவங்கிறத ஒரு ஒரு சரியான ஒரு ஒரு தமிழ் பற்றோடு நீங்கள் எடுத்திருக்கீங்க. இந்த நேரத்தில் வள்ளுவங்கிறத ஒரு டைட்டில் முக்கியமானது. முன்னாடிலாம் பஸ்ஸு போர்டில் கலைஞர் கருணாநிதி நகர் அப்படின்னு போர்டு இருக்கும். ஒரு நகருக்கே கலைஞர் கருணாநிதி நகர் அப்படின்னு போர்டு இருக்கும். ஆட்சி மாறின உடனே அந்த கலைஞர் கருணாநிதி நகர் வந்து கே கே நகராக மாறிடும். இந்த நகர் போர்டெலாம் பார்த்தா உடனே அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆட்சி மாறணும் அது பண்ணுவாங்க. அந்த போர்டை அடிச்சுட்டு டக்குன்னு கே கே நகர் அப்படின்வாங்க. திருப்பி திமுக ஆட்சி வந்துச்சுன்னா திருப்பி கலைஞர் கருணாநிதி நகர், பஸ்ஸில் அண்ணா நகர் டு கலைஞர் கருணாநிதி நகர் பேர் மாறும். அப்புறம் ஒரு ஆட்சி வரும்போது அரசு பஸ் எல்லாம் பச்சை பெயிண்ட் அடிச்சிருவாங்க. எல்லாம் அது ஒரு ராசி, பச்சை பெயிண்ட் அடிச்சிருவாங்க. அப்புறம் ஆட்சி மாறும், டக்குன்னு உடனே மாறுறது பஸ்ஸு கலர் தான். நாட்டில் மாற்றங்கள் மாறுது இல்லையோ, பஸ்ஸு கலர் மாறும். சரி, பஸ்ஸோட போச்சு பார்த்தா, ஒரு ஒரு நகரோட பேரோட போச்சுன்னு பார்த்தா கடைசியில் அந்த அரசியல் கையில் மாட்டினது திருவள்ளுவர் தான். அவராட்டுக்கு வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு விபூதியில் ஒரு பட்டையை போட்டு ஒரு எழுத்தாணியை வச்சுட்டு ஓடச்சி வச்சுட்டு உட்காந்துருந்தார்.
ஒரு ஆட்சி வருது. வந்த உடனே எங்கேயோ லஞ்சத்தை ஒழிப்போம், மற்ற ஒழிப்போம் இல்லை, திருவள்ளுவர் நெத்தியில் பட்டை இருந்துச்சுல, அதை அழிச்சாங்க ஃபஸ்ட்டு. ஒரு முக்கியமானதில்லை அப்போ அதை அழிச்சிட்டாங்க. அதை அழிச்சிட்டு நெத்தியை மூலியாக்கி உட்கார வச்சிட்டாங்க திருவள்ளுவரை. அப்புறம் இந்து பற்றாளர் வராங்க. இவங்க என்னடா திருவள்ளுவர் நெத்தியில் பட்டை அழிச்சிட்டாங்களேன்ட்டு இவங்க. அப்போது நெத்தியில் மட்டும்தான் பட்டை இருந்துச்சு. இவங்க என்ன பண்ணாங்க, திருவள்ளுவருக்கு நெத்தியில் நெஞ்சில் இங்கே ஒரு பட்டை, இங்கே ஒரு பட்டை, இங்கே ஒரு பட்டை, கையில் மூணு பட்டை, ஒரு பட்டை ஏழு எட்டு பட்டை ஆகிப்போச்சு. வெள்ளை வெட்டியை காவியை மாற்றிட்டாங்க. ஒரு அரசியல்வாதி கையில் ஆட்சி மாறினா பஸ்ஸு கலர் மாறலாம். ஏன் ஏன் அங்கே திருவள்ளுவர் மாறுறாரு, அவரே இந்த பாடுபடுத்துறிய, அவர் என்னையா பாவம் பண்ணார்? அப்போது அவர் திருப்பி வந்தார் வச்சுக்க, திருப்பி இவர் கையில் கொடுத்து கத்தி தேவையில்லை, துப்பாக்கி தூக்கிடுவார். மாவங்களா என்ன என்ன பாடுபடுத்துறிய? அந்த அளவுக்கு இன்னைக்கு திருவள்ளுவரே இந்த பாடுபடுத்திக்கிருக்கோம். ஆனால் திருவள்ளுவருங்கிறது திரு வள்ளுவன், வள்ளுவன் பேர் வச்ச சங்கர் சாரதி என்னுடைய முதல்ல வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னொன்று படத்தோட கதை. நான் ஃபஸ்ட்டு வந்தோடனே சார் ஆடியோ லான்ச்சுக்கு வரணும்னு அப்போ என்ன டைட்டில்னு கேட்டேன். வள்ளுவன் அப்படின்னாப்புல. நானும் சாருக்கு சொல்ல மாதிரி நானும் ஷாக் ஆகிட்டேன். வள்ளுவன் நான் அப்போ கேட்டேன், திருக்குறள் மாதிரி தெளிவுற மாதிரி ஒவ்வொன்றா பண்ண சொல்ல போடலான்ட்டு. இல்லை சார், அது இல்லை சார், நான் வேறு என்ன அப்படின்னா, ஒரு வள்ளுவர் அந்த குறளுக்கு ஏற்ற அந்த குறளை வச்சுட்டு அது தகுந்த மாதிரி ஒரு கதை பண்ணியிருக்கேன் சார். ஓகே. அப்போ நாட்டு சொன்னார் அவர், இந்த மாதிரி கொலா அரங்கில் கொல்றது தான் அரசனோட கடமை. உழவன் எப்படி பயிருக்கு இடையில வர களையை பிடுங்கினானோ அது மாதிரி கொலகாரன் கொல்றதும் ஒரு அரசனோட கடமை. அரசனை கொண்டா கொலகாரனை அரசன் கொள்ளலாம், அரசனை கொண்டு வந்தாங்கன்னா அப்படி நடந்துருக்குங்க நாட்டில். அப்போ அரசர்லாம் தெரியாமல் பண்ணிடுவாங்க. ஒரு பசுவோட கண்ணுக்குட்டியை அரசர் தேரில் ஏற்றிட்டார், தெரியாமல் ஏற்றிட்டார். அரசர்கிட்ட முறையிட்டான், பசு முறையிட்டுச்சு, பையனை கொண்டுட்டான். அவன் அரசன். பையன் தப்பு பண்ணாலும் தண்டனை கொடுக்குறான்ல, அவன் அரசன். தப்பான புரிதல், தவறாக புரிஞ்சிட்டு கோவலனுடைய மரணத்துக்கு காரணம்னார் பாண்டியனர், பாண்டிய மன்னர். கண்ணை வந்து நியாயம் கேட்டா, நியாயம் தெரிஞ்சு வச்சாக நம்ம தப்பு பண்ணிட்டோமேனு, நம்ம தப்பு போட்டும் தப்பு பண்ணிட்டும் தெரிஞ்ச அடுத்த நொடியே செத்துட்டான் பாண்டிய மன்னன். அவன் அரசன்.
அவன் பையன் கற்பழிச்சாலும் சரி, அவன் பையன் கொலை பண்ணாலும் சரி, பையனை காப்பாற்றுறதுன்னா அது அப்படி அரசன் இருக்க முடியாது. இன்றைக்கி நாடு அப்படி இருக்குது, நாடு அப்படி இருக்குது. ஒரு டைலாக், வீரியமான டைலாக் ட்ரெய்லரில், உங்ககிட்ட பதவி இருக்குது, பணம் இருக்குது, எங்கிட்ட சட்ட நுணுக்கம் இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா சட்டத்தையே விலைக்கு வாங்கலாம், ஏன் நீதிபதியே விலைக்கு வாங்கலாம். இந்த காலகட்டத்தில் இந்த டைலாக் சொல்கிறதுக்கு பெரிய தைரியம் வேணும் சார். இன்றைக்கி நீதிபதியை விமர்சனம் பண்ணணும்னு சொன்னாலே தூக்கி உள்ளே வச்சுறாங்க. ஒரு வாட்ஸ்அப்பில் என்ன நீதிபதி பண்ணிட்டாரே அப்படின்னா, என்ன நீதிபதி சொல்லிட்டாரு தூக்கி போடு. நீதிபதி கடவுளா? அரசனே தப்பு பண்ணுறான், ஆண்டவனே தப்பு பண்ணுறான், நீதிபதி தப்பு பண்ண மாட்டாரா? நீதிபதி சொன்னால் அவனை தூக்கி உள்ளே வச்சுறது. அப்படி இருக்க காலகட்டத்தில் நீதிபதியே விலைக்கு வாங்கிறோன்னு ஒரு டைலாக்னா அதுக்கு இயக்குனர் பாராட்டணும், ஃபஸ்ட்டு பாராட்டணும். ஏன்னா எனக்கு அந்த டைலாக் கேட்டோன்னே எனக்கு பகீர்னுச்சு. நான் சிவகாசியில் ஒரு சீன் வச்சுக்கிட்டேன். ஆனால் அந்த பேசுகிற டைலாக் வந்து வக்கீல் பேசுகிற டைலாக் தானே. சிவகாசியில் நான் வக்கீல் வந்து ஒருத்தருக்கு டீ வாங்கி கொடுத்துட்டார். நான் ஒரு நகைச்சுவையாக வச்சுக்கிட்டேன். படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் கோர்ட் இருக்கோ, திருச்சியில், தஞ்சாவூரில், மதுரையில், கும்பகோணத்தில், சென்னையில், செங்கல்பட்டில், எங்கெங்கெல்லாம் கோர்ட் இருந்துச்சோ அங்கெல்லாம் என் மேலே கேஸ் இருந்துச்சு. நான் வக்கீல் சொல்லிட்டேன்ல, என் மேலே மட்டும் இல்லை, என் மேலே நான் டைலாக் எழுதுன்னு நான் நடித்த பாவத்துக்கு விஜய் மேலேயும் கேஸ் போட்டாங்க எல்லா எல்லா கோர்ட்லேயும். அவர் ப்ரொடியூசர், அவர் பாவம், இந்த டைலாக் எழுதுன்னு தெரியாது, எடுத்ததும் தெரியாது, படம் பார்க்கும்போது பார்க்குறாரு. அவர் மேலே கேஸ், மூணு பேர் மேலேயும் எல்லா கோர்ட்லேயும் கேஸ் இருந்துச்சு. அப்போ ஒரு வக்கீலை ஒரு நகைச்சுவாக காட்டும்போதே எனக்கு எல்லா கோர்ட்லேயும் நம்மளுக்கு கேஸ் இருந்துச்சு. இந்த மனுஷன் ஒரு வக்கீல் வந்து நீதிபதியே விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாருன்னா உண்மையிலே இவர் வந்து நூறு பேரரசுக்கு சமம் சார். அவர் தைரியம் வேணும். ஏன்னா ஒரு ஒரு டைரக்டருங்களுக்கு முதல்ல நாட்டு பற்று இருக்கணும் சார், நாட்டு மீது அக்கறை இருக்கணும் சார், மக்கள் மீது அக்கறை இருக்கணும் சார். ஒரு நல்ல கலைஞன், கலைஞன் வேறு வியாபாரி வேறு. பொழப்புக்காக வயிற்று பொழப்புக்காக எதாவது சொல்லி படத்தை எடுக்கிற விட நாட்டு நல்ல நல்லது செய்யணும், நாட்டுக்கு ஒற்றுமை உண்டாக்கணும், நாட்டில் ஒரு விழிப்புணர்வு உண்டாக்கணும். அவன் தான் நல்ல கலைஞன். முதல்ல நல்ல கலைஞனாக இருக்கணும் முதல்ல. அப்புறம் டைரக்டராக சம்பாதிக்கிறவங்க அடுத்த விஷயம். ஒரு விஷயம் இப்போ நான் சொல்கிறேன், ரொம்ப மனசு வலிச்சு ஒரு பேசும்போது. எங்கள் அம்மா இன்றைக்கும் வீட்டு வேலை பார்க்குறாங்கண்ணா சார். ஒரு திரைப்பட இயக்குனர் பெருமையாக இருக்கலாம், ஆனால் ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சொல்கிறார் பாருங்க ஸ்டேஜில். இந்த படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் உங்கள் அம்மா வீட்டு வேலை பார்க்கக்கூடாது சார். நீங்கள் ஒரு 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 வீட்டுக்கு ஓனராகி சொந்த வீடு வாங்கி உங்கள் அம்மா ராணி ராணி மாதிரி உட்கார வைங்க, அதுதான் வெற்றி. தாய்ப்பா சொல்லும் ஜெ தோத்தது இல்லை எம்ஜிஆர் முதற்கொண்டு. நடிகர்களே தாய் பாசத்தை அதிகமாக வெளிப்படுத்தினவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். நாட்டை ஆண்டு போயிட்டார் சார். நாட்டை ஆண்டு அடிப்படை காரணம் தாய்ப்பாசம். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க. நான் சொல்லுவேன், ஒரு நல்ல கலைஞன். ஏன்னா நீங்கள் லவ் ஸ்டோரி எடுக்கலாம், காமெடி படம் எடுக்கலாம், ஆக்ஷன் படம் எடுக்கலாம், எமோஷனல் படம் எடுக்கலாம், த்ரில்லர் படம் எடுக்கலாம், பேய் படம் எடுக்கலாம், ஜாதி படம் எடுக்கலாம். எந்த படம் எடுத்தாலும் சரி, நோக்கம் நல்லதாக இருக்க வேண்டும். நோக்கம் நல்லதாக இருக்க வேண்டும். சொல்கிற கருத்து நல்ல கருத்து சொல்லணும். நீ காமெடியாடு, ஆனால் அதில் கருத்து நல்லா இருக்கணும். ஆக்ஷன் மட்டும் எடுக்கலாம், அதில் கருத்து நல்லா இருக்கணும். என்ன மக்களுக்கு என்ன மக்களுக்கு சொல்கிற விஷயம் நல்ல விஷயமா இருக்கணும். படம் படமாக இருக்கணும். அது அது இருக்கிற மக்கள் சீரழிக்கிற மாதிரியும் படம் எடுக்கிறது அது நம்ம கலைக்கு பண்ணுற துரோகம். மக்கள் ஒற்றுமை உண்டாக்குறதுக்காக நம்ம ஒரு கதையை எடுத்துட்டோம்னா அது கலை சேவை, மக்களுக்கான சேவை. மக்களுக்குள்ள வன்முறையும் மக்களுக்குள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சியும் மக்களுக்கு திருப்பி பிரிவினையும் பண்ணுற மாதிரி பண்ணால் அது கலைக்கு பண்ணுற துரோகம். அது நான் ஒன்று சொல்கிறேன், இந்த கலாச்சார சீரழிவு மாதிரி படம் எடுக்கிறாங்களே, அதை விட ஆபாச படம் எவ்வளோ மேல் சார், செக்ஸ் படம் எவ்வளோ மேல் சார். இந்த கலாச்சார சீரியல் உண்டாகிற மாதிரி படம் எடுக்கிறத விட நீங்கள் காமத்தை மையமாக வச்சு படம் எடுத்துருங்க. ஏன்னா அங்கே ஏ கொடுத்துருவான் எங்காள் சென்சார், அங்கே இளைஞர்கள் மறுக்கப்படுவாங்க. செக்ஸை விரும்புகிறவன் போய் பார்ப்பான், காமத்தில் விரும்புகிறவன் போய் பார்ப்பான், ஏ படமாக போயிடும். ஆனால் நாங்கள் பொதுவாக படம்னு நினச்சி உள்ளே வந்து, நல்ல படம் நினச்சி உள்ளே வந்து நீங்கள் கலாச்சார சீரியல் உண்டு பண்ணால் தயவுசெய்து அந்த மாதிரி வியாபாரியாக இருக்காதீங்க. ஒரு நல்ல ஒரு நல்ல விஷயம். இப்போ இது வந்து த்ரில்லர் மூவிங்கிறாங்க. த்ரில்லர் மூவினாலும் அது ஒரு நல்ல விஷயம் சொல்கிறார். பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும், இன்றும் பெண்களுக்கு பலாத்காரத்தில் பாதிக்கப்படுறாங்க, அதை ஒழிக்க வேணும். அதுக்கு ஒரு குரலின் அடிப்படையில் ஒரு கதை வச்சிருக்கிறார். அப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்கிற நல்ல விஷயம் தானே.
அப்போ ஒரு நல்ல கருத்தை நீங்கள் ஒரு நீங்கள் ஆக்ஷனாக சொல்லுங்கள், த்ரில்லராக சொல்லுங்கள், என்னோட சொல்லுங்கள், நல்ல கருத்தை சொல்லி தொலைங்க முதல்ல. அது சொல்லுங்கள் முதல்ல. பணம் சம்பாதிக்கிற ஏதாவது பண்ணிட்டு போகிறதுக்கு எத்தனையோ தொழில் இருக்குது முதல்ல. அந்த வகையில் நான் சங்கர் சாரதியை ரொம்ப பாராட்டுறேன். ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துகிட்டு அதை திருவிழா சொல்லியிருக்காரு. ஒரு ஆன்மீகவாதி, சாமி நம்புறவர், பக்திமான், நல்ல விஷயந்தான் சொல்லுவார். அந்த அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்புறம் இதில் சேத்தன் பரத்திட்ட கதை சொல்லி கொஞ்சம் மிஸ் ஆச்சு. பரத் இல்லையா, அவர் மாதிரி ஒருத்தர் பிடிச்சிருவான் அப்படின்னு தேடிருக்கார் மனுஷன். சிவப்பு தோலா, பரத்தும் சிவப்பு தான் சார். என்ன நல்லா நல்லா பண்ணியிருந்தீங்க, வாழ்த்துக்கள். கதாநாயகி ஆசனா, அவங்க பேச ரொம்ப கலையாக இருக்குது. அப்புறம் கதாநாயகியில் கொஞ்சம் ஒரு முகக்க முகக்கலையான ஒரு கதாநாயகி, நல்லா நடிச்சிருந்தீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். மியூசிக் டைரக்டர் அஸ்வந்த், அஸ்வந்த் வாழ்த்துக்கள். கேமரா நல்லா பண்ணியிருந்தார். வள்ளுவன் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். ஏன்னா இது எல்லாரும் உண்மையாக உழைச்சிருக்காங்க, எல்லோரும் உண்மையாக உழைச்சிருக்காங்க. எனக்கு வந்து இதில் வந்து சும்மா ஒரு படம் எடுத்தோம் அதெல்லாம் இல்லை. இவரோட உழைப்பு, ப்ரொடியூசருடைய இன்வால்மெண்ட்டு, கதாநாயகன் கதாநாயகி நடித்த வில்லன்கள் எல்லாருமே நல்லா இன்வால்மெண்ட்டோடு படித்து நடிச்சிருக்காங்கிற விஷயம் இந்த மேடையில் தெரிஞ்சுது. இவ்வளோ கூட்டம் வந்திருக்குல்ல, அதில் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா கொஞ்சம் மழை வந்தாலே பாதி பேர் மழையை காரணம் சொல்லி வராமல் போயிடுவாங்க. மழை அடித்தாலும் புயல் அடித்தாலும் எது வந்தாலும் இந்த வள்ளுவன் திரைப்படத்துக்கு ஆடியோ ரிலீஸுக்கு வரவேன்னு வந்தீங்க பாருங்க, உங்களுக்கு நன்றி. இதுவரை பொறுமையாக இருந்த நம்முடைய சகோதரர்களுக்கும் மீடியாக்களுக்கும் நன்றி, வணக்கம்.
இப்போ டைரக்டர் நிற்கட்டும்ப்பா. இப்போ அவர் ஏன் நிற்க வேண்டான்னா அப்புறம் நம்ம நிற்கிறது வேஸ்ட் ஆகிடும். இப்படி என் பேர் சொன்ன உடனே எல்லாம் அலறுனாங்க பார்த்தீங்களா? உதயகுமார்னா அந்த பயம் இருக்கணும். ராஜன் சார் டென்ஷன் ஆகிட்டார். இவன் பேச ஆரம்பிச்சிட்டான்னா அப்புறம் நம்ம எப்போ பேசுறதுன்னு. இது என் தம்பிங்க, இவன் படத்துக்கு நம்ம வரலைன்னா நான் முதல்ல நான் தாண்டா பேசுவேன்னு சொன்னேன். அதே அஞ்சு பேர்த்த கழிச்சிட்டு அப்புறம் கூப்பிட்றான் அவன்.
கொஞ்ச நேரம் உங்களை உட்கார வைக்கணுன்றதுக்காக தான் சார்.
ஆமாம், நான் வேறு மாவட்டத்துலேருந்து வந்துட்டுருக்கேன். இப்போ இந்த மலையில் திருப்பி அவ்வளோ தூரம் போகணும். நானும் பேரரசு வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிறோம். ஒரு மிக சிறப்பான ஒரு ட்ரெய்லரை பார்த்தோம். ராஜன் சார் உண்மையை கரெக்டாக சொன்னார். இன்னா செய்தாரை ஒரு தலைவர் நான நன்னையும் செய்து விடல். அது வந்து சும்மா தப்பு பண்ணுறவங்க நம்மளுக்கு ஏதாச்சும் இப்போ நம்ம போகிற போக்கில் டப்புன்னு பின்னாடி ஒன்று அடித்தான்னா அவன் நம்ம அடிக்காமல் போகிறது நான நன்னையும். சும்மா நம்ம கூட இருக்கிறவங்க ஒருத்தர் கொலை பண்ணிட்டாங்கன்னு அவனை சும்மா விட முடியுமா? அதை தான் அதுக்கும் வள்ளுவன் ஒரு குறள் எழுதியிருக்கிறார் ராஜன் சார். நீங்கள் பள்ளிக்கூடம் வேறு வச்சு நடத்துகிறீங்க. நீங்கள் எப்படி போய் வந்து இது பாரிஸ் கார்னரில் கடை கடையாக புகுந்து அடிச்சிங்க. சாதாரண அடியா அது? என்ன ஏன் நீங்கள் அப்போ நானும் நன்னையும் செய்யலை சொல்லுங்க தலைவா. ஆளுக்கு ஒரு நீதி, மேடைக்கு ஒரு பேச்சா? என்ன லொல்லு பாருங்க இவருக்கு. ம் இவர் வேணா தமிழ் படத்தை கேசட்டில் திருட்டு விசிடி வந்துருச்சுன்னு உள்ளே பூந்து அடிப்பார். எப்படி தானாக தனியாளாக போய் அடித்தாருங்க அவர். அந்த அளவுக்கு வந்து திரைப்பட உலகத்தின் மேலே ஒரு நல்ல இது. அதே மாதிரி தான் இந்த சமுதாயத்து மேலே ஒரு நல்ல எண்ணம், சமுதாயத்தை வந்து நல்லபடியாக நம்ம கொண்டு வரணுன்னா தப்பு செய்கிறவனை அங்கங்கே தண்டிக்கணும். அதுக்கு திருவள்ளுவர் இழுத்துட்டான். ஏன்னா இவன் இல்லைன்னா சென்சாரில் மாட்டிக்குவான். இவன் விவரமான ஆள் தான். வள்ளுவரே சொல்லிட்டாருங்க. வள்ளுவர் பாருங்கள், எல்லாருமே நம்ம கொண்டாடுறோம். ஏங்க சென்சார் நம்ம போலீஸ் இருக்கும்போது நீ போலீஸுடைய இடத்துல நீ ஒருத்தன் இன்னொருத்தனை கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். போலீஸே குற்றவாளியாக இருந்தால் என்ன பண்ணுறது? பண்ணுற நீ எது பண்ணாலும் ஓகே. ஆக மொத்தம் இயக்குனர் சங்கத்திலேருந்து தைரியமாக ஒருத்தன் வள்ளுவனை வச்சு கத்தியோட ஒரு வள்ளுவனை கொண்டாந்துருக்காங்க. கத்தி துப்பாக்கி. இப்போ அவங்கெல்லாம் வந்து இப்போ இப்போ வர்ற படங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணிலேயே பார்க்காத ராக்கெட் லாஞ்சர்லாம் வச்சுட்டு சுடுறாங்க பெரிய பெரிய ஹீரோக்கள்லாம். அதை விட இது எவ்வளோ பெட்ரு. ஏதோ இங்கிலீஷ் படத்தில் பார்த்துட்டு அப்படியே கொண்டாந்து தமிழ்நாட்டில் அது என்னென்னு ஒரு பையன் கேட்குறச்சாங்க, அதுக்கு கருப்பாக ஒரு உருண்டையாக இருக்குது என்னன்னு எனக்கும் தெரியலப்பா. அதுலேருந்து ஏதாச்சும் புகை வந்ததுன்னா அதுக்கு ஏதாவது சுடுறாங்க போல் இருக்கு, பெரிய துப்பாக்கின்ட்டேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு தெரியாத விஷயங்களெல்லாம் வச்சு வன்முறைகளை காட்டுறதுக்கு இந்த சினிமாக்களில் ச காட்டுற இந்த நேரத்தில் வள்ளுவனுடைய திருக்குறளை எடுத்து இன்றைக்கு நடக்கிற சில தேவையில்லாத கொலைகள், கற்பழிப்புகள், இந்த தேசத்தில் எப்படி வந்து பெண்களுக்கு வந்து இன்னும் பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, த்ரூ அவுட் இந்தியா அப்படி தான் இருக்குது. ஸோ அதிலிருந்து நம்ம சொல்கிறோம் பெண்கள் வந்து தைரியசாலிகள். என்னதான் தைரியசாலிகள்? தன்னந்தனியாக ஒரு பொண்ணு வரும்போது ஒரு நாலு பேர் வந்தாங்க, எப்படி தைரியம் இருக்க முடியும்? அப்புறம் பெண்களுக்கு கையில் துப்பாக்கியோடு போகணும், இல்லைன்னா கத்தியோடு போகணும். கத்தியோட பெண்கள் போனாலும் பரவாயில்ல, அந்த கத்தியை குத்து தெரியணுமில்ல குழந்தைங்களுக்கு. அப்புறம் அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். இதெல்லாம் சொல்லியிருக்கியா?
இல்லை இல்லை
சொல்லியிருந்தாலும் சொல்லியிருப்ப, நீ நம்ப முடியாது. நீ பயங்கர வன்முறையாளனாக இருப்ப போல் இருக்கே. அது மிகச்சிறந்த ஒரு கருத்தை தான் நீங்கள் எடுத்திருக்கீங்க. இந்த படத்தில் உன்னுடைய இயக்குனர் டெக்னிக் நல்லா இருந்தது. டைரக்டராக நீங்கள் இவ்வளவு கூட்டமும் வந்து உங்களை வந்து பாராட்ட வந்திருக்கும் போது நீ ஜெயிச்சிட்டேன்னே நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
என்னை பொறுத்தவரையிலும் இயக்குனர் சங்கத்திலேருந்து ஒரு இயக்குனர் சாதிக்கிறாருன்னா அது எங்கள் சங்கத்துக்கு பெருமை, எங்களுக்கு பெருமை. அதே மாதிரி காலையிலேருந்து இங்கே தியேட்டர்லேயே இருந்துகிட்ருக்கிற என்னுடைய நண்பர்கள் பத்திரிகையாளர் முதல்ல வந்த உடனே என் காதை கடிச்சாங்க. என்னப்பா சீக்கிரமே வந்துட்டீங்க, சீக்கிரமே விட்ருங்க, மழை காலமாக இருக்குன்னாங்க. இப்போ நம்மளை சீக்கிரம் விட்டாதானப்பா, அதுக்காக தான் நான் வந்து முதல்ல பேசுகிறேன்னு. புரியுதா உங்களுக்கு? தப்பாக நினச்சிக்கூடாது. இந்த பெப்சி தலைவர் வந்திருக்காரு, எங்கள் அண்ணன் டார்ச்சர் பண்ணிடுவாரே முதல்ல பேச ஆரம்பிச்சாருன்னு அவர் வேறு பயந்துட்டு உட்காந்துருக்காரு. ஆக மொத்தம் இந்த படத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ப்ளசண்ட்டான விஷயம். மியூசிக் வந்து வந்து எக்ஸ்ட்ராடினரி குட், ரொம்ப நல்ல இசையமைப்பு பண்ணி எடுத்த உடனே ஒரு குத்துப்பாட்டு, அந்த சாராய பாட்டு, அது அப்படி ஒன்று வச்சுக்கிறது, அப்படி ஒன்று ஜாலியாக அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்களேப்பா. எதை பார்த்தாலும் ஒருத்தன் பப் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது,
குடி குடிக்கூடாதுன்னு சார் சொல்லியிருக்கேன்.
அது அது வேறு. அது ஒரு ஒரு டே டேக்கு குடிப்பது இப்போ உடல் நலத்துக்கு கேடுன்னு போட்டே குடிக்கிறானுங்கன்னு வேறு, அது ஒரு லைன் வேறு எழுதி விட்டு அதுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்திருக்கீங்க. பரவாயில்ல, இன்னும் குடிக்கிறவங்க குடிக்கட்டும், அப்புறம் அது குடிக்கக்கூடாதுன்னு தடுக்கிறவன் தடுக்கட்டும், இதெல்லாம் கவர்மெண்ட் வேலை. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஹீரோ ஹீரோயின் ரொம்ப அழகாக இருந்தது. ஹீரோயின் இங்கே வராதது நம்ம பேரரசுக்கு ரொம்ப குறையாக இருக்குது. வந்திருக்காங்களா? இங்கே வந்துட்டாங்களா? ஓ, பக்கத்தில் இல்லாதது குறையா இருக்கு. நான் ஏதாச்சும் சொன்னேன்னா இதோ வந்திருக்காங்க, இதோ வந்திருக்காங்கன்றார். அப்போ அவருக்கு தெரிஞ்சு. ஸோ ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க ரெண்டு பேருமே. ரொம்ப கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆகிருந்தது. நீ என்ன லவ் பண்ணுறியான்னு கேட்ட உடனே கட் பண்ண அந்த பாட்டு சூப்பராக இருந்தது. இவன் சிரித்தா கொஞ்சம் மோகன்லால் மாதிரி இருக்கான் வாய். ஸோ சின்ன மோகன்லால் மாதிரி நீ வந்து நல்லா வரணும். Wish you all the best. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ப்ளசண்ட்டான ஃபேஸு, நல்லா உன் நடிக்க வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். ம் நல்லா நல்லா வசனம் பேசுகிறீங்க, தமிழில் பேசுகிறீங்க ரெண்டு பேரும், ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இங்கே மேடையில் இன்னொரு மிகப்பெரிய நடிகர், மலையாளத்திலேருந்து ஆரம்பித்து தமிழ்லையும் கலக்கிட்டு இருக்கிற தேனப்பன் நடிகர் அவர்களே. ஏன்னா அவர் பாரு, என்ன என்ன என்னை பற்றி எதுவுமே நடிப்பை பற்றி பேசலைன்னு அவர் பின்னாடி வந்து என்னை திட்டிட போகிறான்றதுக்காக. ஏன்னா இப்போ அவர் தயாரிப்பாளர்லாம் இல்லை, பல தயாரிப்பாளரை காப்பாற்றுகின்ற நடிகராக மாறிட்டார். ஆக தேனப்பன் அவருக்கு ஒரு, நீங்கள் நடிச்சிருக்கீங்களா இதில்? பரவாயில்ல, நீங்கள் நடிக்காத ஒரு படத்துக்கு இங்கே வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா பெரிய நடிகர்களுக்கெல்லாம் டேட்டு கிடைக்கிறது, டைம் கிடைக்கிறது கஷ்டம் இல்லையா செல்வா? ஆமாம், இருந்து இது ரொம்ப நன்றி சார். எங்கள் இயக்குனர் சங்க உறுப்பினருக்காக நீங்கள் வந்து மேடையில் இவ்வளோ தூரம் இருந்தது நன்றி. அதே தம்பிங்க நிறைய பேர் இந்த படத்தில். அப்புறம் பரத் வந்திருக்காரு, அவர் நட்புக்காக வந்திருக்காரு. கரெக்டாக பரத் சார்?
ஒரு மிகச்சிறந்த நடிகர் அவர். பரத் வந்து பரத் டான்ஸ் ஆடினா வந்து தமிழ்நாடே ஆடும். அந்த மாதிரி ஒரு one of the very finest artist. அவர் இந்த வருஷம் ஒரு மிகப்பெரிய படத்தை பண்ணணும் அப்படின்னு நான் எங்கள் சங்க சார்பாக, பக்கத்துலேயே உங்கள் டைரக்டர் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவர் அவரை வச்சே நீங்கள் பண்ணலாம். திரும்பவும் இன்னொரு படம் பண்ணுங்கள் பழனி மாதிரி. இன்னும் நிறைய ஊர் பேர் அப்படியே யூஸ் பண்ணாமல் இருக்காங்க. டைரக்டருக்கு ரொம்ப குஷி ஆகிடுவார் அவர். ஏய், போகிற போக்கில் டைட்டில் அப்படியே பைக்கில் போயிட்டுருக்கும்போது இப்படி பார்ப்பார், காரில் போயிட்டுருக்கும்போது இந்த ஊர் பேர் வச்சிடலாம், இந்த ஊர் போகிற வழியில் டைட்டில் வைக்கிற ஒரே ஆள் நீங்கள் தம்பி பேரரசு தான். ஏன்னா செல்வமணி சார் கொஞ்சம் சொன்னீங்கன்னா அவர் யோசனை பண்ணால் கொஞ்சம் கிராண்டியர், அவர் கொஞ்சம் செலவு, பெரிய செலவு, பெரிய ஆர்டிஸ்ட் வேணும் செல்வமணி சாருக்கு. அவருக்கு நம்மளுக்கெல்லாம், நம்மளுக்கு ஒரு வயக்காடு இருந்தால் போதும், படத்தை முடிச்சுட்டு வந்துடுவேன். வயக்காடு, நாலு ஆடு மாடு, ஒரு ஒரு பின்னாடி ஒரு நல்ல அழகான ஒரு மலை, ஒரு ஆறு, இவ்வளோ தான் நம்ம லொக்கேஷன். ஸோ ஆமாம், கூட்டு வண்டி, இப்போ கட்ட வண்டி இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அதாவது ரொம்ப வந்து சீரியஸாக பேசி பேசி இந்த சினிமாவில் நம்ம திருத்த போகிறோம், நம்ம வாழ வைக்க போகிறோம். இப்போ தயாரிப்பாளர் சொன்னார், உங்கள் தமிழை தமிழ் சினிமாவை வாழ வைக்கிற பாவம் அவருக்கு, அவர் தெரியல, நம்ம தமிழ் சினிமாவுக்காகவே தான் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவர் சொல்கிறத தப்பாக சொல்லிட்டார். அவர் தமிழ் சினிமாவை வாழ வைக்கிறதுக்காக தான் நாங்களும் கஷ்டப்பட்டுருக்குறோம். ரொம்ப கஷ்டப்படுறவர் செல்வமணி சார். ஏன்னா தினம் தினம் பஞ்சாயத்து, தினம் தினம் இந்த சினிமாவுக்கு வேற ஒரு லெவலுக்கு நம்ம சினிமாவை கொண்டு போவாங்க. வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முதல் ஒரு டிக்கெட் வாங்கும்போதே அந்த டிக்கெட் காசில் ஹீரோவுக்கு ஒரு பர்சன்டேஜ் சம்பளம் போயிடும், டைரக்டருக்கு ஒரு பர்சன்டேஜ் போயிடும், நடித்த நடிகர்களுக்கு போயிடும், டிஸ்ட்ரிபியூட்டருக்கு போயிடும், தயாரிப்பாளருக்கு காசு போயிடும். ஒரு டிக்கெட் நம்ம வாங்கும்போதே. அந்த மாதிரி தமிழ் சினிமா உருவாகணும். அப்போ தான் நேர்மையாக படம் எடுக்கிறவங்க நேர்மையாக படம் எடுப்பாங்க. நல்ல படங்களுக்கு அப்பப்போ அவங்களுக்கு உண்டான வெகுமதி வந்து சேரும், லாபங்கள் வந்து சேரும். ஸோ அதை தொடர்ந்து அந்த மாதிரி ஒரு நிலைமை நம்ம அடையிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மிக முக்கிய ஒரு போராளியாக வந்து செல்வமணி சார் இங்கே இருக்கார். அவருக்கு நம்ம வந்து ரொம்ப thanks சொல்கிறோம். ஏன்னா தீபாவளிக்கு முன்னாடி நாள் கூட எங்களை நிம்மதியாக விடல. இங்கே வாங்க ஒரு மீட்டிங் இருக்குன்னு பெப்சியில் எங்களை கூப்பிட்டு வச்சு செஞ்சிட்டார். என்ன பண்ணுறது, அன்றைக்கி ஒரு பஞ்சாயத்து, சரி தீபாவளி என்னைக்காவது அண்ணே நாளைக்கு ஃப்ரீயாண்ணே அப்படின்னு ஒரு ஃபோன் வரும். இல்லை அப்படி அதாவது நம்ம சினிமாவுக்கு எப்போ எப்படியாவது நல்ல, அடிக்கடி எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம், நானே கேட்பேன், ஏன் தம்பி இவ்வளவு டார்ச்சர் அனுபவிக்கிறேன், நீ ஏன் தூங்கவே மாட்டியா அப்படின்னு நான் கேட்பேன் அவரை, செல்வமணி சாரை. அவர் சொல்லுவார், அண்ணே செல்வமணின்னு ஒரு பேர் எப்படி வந்தது?
இந்த சினிமாவினால தான் இந்த செல்வமணிக்கு எல்லாத்துக்கும் தெரியுது. அந்த சினிமாவுக்காக நம்ம ஏதாவது செய்யணும் இல்லை, அதுக்காக தானே நான் இப்படி இருக்கிறேன், இப்படி செய்கிறேன்னு. ஸோ அந்த நல்ல உள்ளத்துக்கு நம்ம இந்த இடத்துல நம்ம ஒரு பொதுவாக நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏதோ சும்மா வர்றாங்க, கூப்பிட்றாங்க, நாங்கள் எல்லாம் வர்றோம் அப்படின்லாம். இதே நம்ம இயக்குனர் சங்கத்தில் கூட அனுதினமும் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வந்துட்டுருக்கிறவர் நம்ம செயலாளர் நம்ம பேரரசு சார். சும்மாலாம் வரல, வந்து உட்காந்தாருன்னா இங்கே ஒரு ரெண்டு பேர் என்ன என்ன செலவு, யாருக்கு எங்கே ஷூட்டிங்கில் இருக்காங்க, என்ன பிரச்சனை, ஓ அவர் ஒரு பஞ்சாயத்து எடுத்து அவர் பாட்டுக்கு பண்ணிகிட்டே இருப்பார். இதெல்லாம் எதுக்குன்னா, we love cinema, we want this industry to be free and happy. பணம் போட்டவன்லாம் சந்தோஷமாக பணம் சம்பாதிக்கணும், நடிக்கிறவன் வெற்றி அடையணும், இயக்குநர்கள் வெற்றி அடைய வேண்டும். நல்ல விஷயங்களை நம்ம தமிழ் மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக சொல்லணும்.